வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நமது பக்கத்து மாநிலமான ஆந்திரா telangana வில் கனமழை புரட்டி எடுத்திருக்கு. கடந்த ஆண்டு நம்ம சென்னைக்கு ஏற்பட்ட அதே துயரம் வந்து இப்போ நம்ம பக்கத்து மாநில சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை வெள்ளம், இந்த கார்ப்பரேட் சூழல், இந்த சுற்றுச்சூழல் ஆக்கிரமிப்பு, இதுக்கெல்லாம் வந்து மொழி இனம்ங்கிற வித்தியாசம் இல்லை. எல்லா மாநிலமும் இன்று சுற்றுச்சூழல் ஆக்கிரமிப்பு தான் இருக்குது. சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இது நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த கார்ப்பரேட் சூழலில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே எவ்வளவு பேரழிவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கார்ப்பரேட் அமைப்புகள் பேரழிவு செய்ததுனால தமிழ்நாடு, telangana, ஆந்திரான்னு வித்தியாசம் பார்க்காம மழை வந்து பிச்சுக்கிட்டு எங்கடா எனக்கு இடம் இருக்குங்கிற மாதிரி ஓடுது, அங்கே பாதிக்கப்பட்டுச்சு. சரி, இப்போ அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம சுற்றுச்சூழல் வகுப்பு எடுக்கக்கூடாது, விழிப்புணர்வை தரணுமே ஒழிய அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற நிலையில் இல்லை. இப்போ ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க. அந்த மாநில முதலமைச்சர் களத்தில் இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி செய்திகள்லாம் நமக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். நமக்கு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய நமது செய்தியாளர்கள், நம்ம செய்தியாளர் நண்பர்கள்ட்டெல்லாம் அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஒஸ்டான ஒரு சூழல் இருக்குது, எதிர்பாராத கனமழை தான், இயல்பு நிலையை விட ரொம்ப மோசமாக இருக்குன்னு அவங்க வருத்தப்படுவதை கேட்க முடியுது. இந்த நிலையில் ஒரு முக்கியமான அரசியல் இருக்குது. இந்த ஒன்றிய அரசு வர்சஸ் மாநில அரசுங்கிற ஒரு முக்கியமான ஒரு அரசியல் இதுக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கு. இந்த அரசியல் தமிழ்நாட்டுடன் தொடர்புடையது. எல்லா இந்தி பேசாத மாநிலங்கள், பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாவற்றுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான அரசியலை தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போ ஆந்திரா, telangana பாதிக்கப்பட்டிருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, இதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். இந்த தேசிய பேரிடராக மழை வெள்ளத்தை, இந்த எதிர்பாராத இந்த பேரிடரை அறிவிக்க வேண்டும் என்கின்ற குரலை கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே கோரிக்கையை தான் ஒன்றிய அரசுக்கு வச்சார். எங்க சென்னை புயல் வெள்ளமாக இருக்கட்டும், தூத்துக்குடியில் எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இது ஒரு பேரிடராக தயவு செய்து அறிவிங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க? மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடிக்கு பாதிக்கப்பட்ட பகுதிக்கே போய் கோவிலில் உண்டியலில் பணத்தை போடாதீங்க, தட்டில் போடுங்க, பூசாரிக்கு டைரெக்டாக பயனுள்ளட்டும், கவர்மெண்ட்டுக்கு எந்த காரணத்தை கொண்டு பணம் தந்துடாதீங்க என்று எந்த சூழ்நிலையில் இயற்கை பேரிடரில் அனைத்து சமுதாய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் நிர்மலா சீதாராமன் எந்த மாதிரியான சமூக கண்ணோட்டத்துடன் பேசினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்படி அவர் பேசியது வந்து எது மாதிரியான நிலையில், ஆந்திரா இன்னைக்கு எந்த வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி நமது தூத்துக்குடி மக்கள் தத்தளித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் இப்படி ஒரு பாரபட்சமான ஒரு வன்மத்துடன், தமிழர்கள் மீதான வன்மத்துடன், தமிழ்நாடு அரசின் மீதான ஒரு வன்மத்துடனான பதிலை நிதியமைச்சர் அவர்கள் இப்படி பேசிட்டு போனதை வந்து நம்ம பார்த்தோம். சரி, இப்போ அப்படியே சீனை வந்து telangana பக்கமும் ஆந்திரா பக்கமும் விடுங்க. இப்போ இருக்கிற முதலமைச்சர் யார் அங்கே? சந்திரபாபு நாயுடு, மு க ஸ்டாலின் இல்லை.
ஏன்னா இவர் வந்து பாஜகவுக்கு பிடிக்காத ஆளாச்சே, பாஜகவுக்கு எதிர்ப்பு இவங்களாம், அதனால் திமுக வந்த பக்கம் வைங்க. அங்கிட்டு யாரு? தெலுங்கு தேசம். தெலுங்கு தேசம் யாரு? இந்த பாஜகவை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தூண்களில் ஒரு தூண். இப்போ அவர் சொல்லியிருக்காரு தேசிய பேரிடராக அறிவிங்க. மரியாதைக்குரிய பிரதமர் என்ன செய்ய போகிறார், மரியாதைக்குரிய ஒன்றிய நிதித்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் இன்றைய கேள்வி. நீங்கள் தேசிய பேரிடராக அந்த மழை வெள்ளத்தெல்லாம் அறிவிக்க முடியாது. இது என்ன ஒம்பா இருக்குது, மழை பெய்யுது, புயல் வருது, வெள்ளம் வருது, இதையெல்லாம் தேசிய பேரிடராக அறிவிப்பாங்களா அப்படின்னு. வேற எதை அறிவிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. வேற தேசிய பேரிடர்னா என்ன? மின்னல் இடி எதுவும் கூட்ட கூட்டமாக விழுமா? மழை தாங்க விழு வரும், வெள்ளம் தாங்க பேரிடர் ஏற்படுத்தும், புயல் தான் பேரிடர் ஏற்படுத்தும். இடி மின்னல் எதுவும் கூட்ட கூட்டமாக வந்து விழுந்து ஆஹா இவ்வளோ பெரிய பேரிடர் வந்துருச்சு சொல்ல முடியுமா? இல்லை தமிழ்நாட்டில் அடிக்கடி எரிமலை உசிலம்பட்டி பக்கமோ ஆண்டிப்பட்டி பக்கம் நேற்று எரிமலை வெடித்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியுமா? இங்கே என்ன பாதிப்பு அடிக்கடி வருதோ அதனால தான் இயற்கை பேரிடர். ஆனால் இதற்கெல்லாம் நாங்கள் தேசிய இதெல்லாம் தேசிய பேரிடர் கணக்கிலே வராது என்று சொன்னீங்களே, இன்று உங்கள் கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சிங்கிறதோட யாரை நம்பி நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த தலைவர் கேட்டிருக்கிறார், அந்த முதலமைச்சர் கேட்டிருக்காரு, இதை தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு. உண்மையில் கழுத்தை நெரிச்சிட்டாங்க, நெரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதுதான் இப்போ அவர் அறிவிச்சே ஆகணும். இல்லை இதுக்கும் வந்து வேற மாதிரி சமாளிப்பாக பதில் சொல்லுவாங்களா என்னங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். எப்படியாக இருந்தாலும் இதை அறத்துடனும் சட்டத்துடனும் நியாயத்துடன் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை தெலுங்கர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டு இதே குரலில் கத்துனவங்க, கேட்டுக்கிட்டவங்க, கோரிக்கை வச்சவங்க நம்ம. நமக்கு அவங்க சொன்னது இதையெல்லாம் அறிவிக்க முடியாது. அது அப்படியே ரெக்கார்டு வரலாற்றில் பதிவானது பதிவானது தான் அப்படியே இருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடு கேட்டிருக்கிறாரு உங்கள் கூட்டணி கட்சி, இதுக்கு நீங்கள் என்ன தரப்போறீங்க இப்போ சொல்லுங்க. புயல் மழை வெள்ளம் தான் வரதான்பா செய்யும் ஆந்திரா telangana ல. இது ஒரு பெரிய விஷயமா? கடல்னு இருந்தால் புயல் வரும், வெள்ளம் வரும், மழை வரும், என்ன என்ன பெரிய பாதிப்பு வந்துருச்சா, சரி சரி விடு விடு அப்படின்னு இப்போ சொல்லுங்க. தமிழர்களை பார்த்து எக்காலமாக சொன்னீங்கல்ல, உண்டியில் போடுங்க, தட்டில் போடாதீங்க, தட்டில் போடுங்க, உண்டியில் போடாதீங்கன்னு என்னென்னமோ சொல்லிட்டு போனீங்கல்ல. பணம் கேட்டால் ஏடிஎம் கார்டான்னு கேட்டீங்கல்ல. இப்போ ஆந்திராவை பார்த்து சொல்லுங்க, ஏடிஎம் கார்டா நாங்கள் சும்மா மழை பெஞ்சதுக்கு புயல் வெள்ளம் வந்ததுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் பணம் தந்துக்கிட்டு இருக்க முடியுமா? இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா? சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் நான் கேட்பது, தயவு செய்து அந்த நிதியை நீங்கள் போராடியாவது வாங்கணும். உங்கள் கையில் பயங்கரமான ஹோல்டு இருக்குது இந்த ஆட்சியை நடத்துறத. நீங்கள் அதை இந்திய நலனுக்காக, தெலுங்கர்கள் நலனுக்காக இதுவரை நீங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. அமராவதி ப்ராஜெக்ட்டு, போலாவரம் ப்ராஜெக்ட் என்னென்னமோ சொன்னாலுமே நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அந்த அளவுக்கு நீங்கள் வீரியமாக வைத்து மோடிக்கு இதுவரை நீங்கள் அழுத்தம் கொடுக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் ஏதோ பண்ணிடுவீங்க பண்ணிடுவீங்கன்னு தமிழ்நாட்டு ஊடகங்கள் தான் பெரிய லெவலில் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி எது பண்ண வைக்க மாட்டான். ஆனால் பரவாயில்ல, இப்போ நீங்கள் வக்பு வாரிய மசோதா, பொது சிவில் சட்டம், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு எதிர்ப்பு, அந்த நேரடியாக நியமன அதிகாரிகளை நியமிக்கின்ற முறை, இது மாதிரி விஷயங்களை வேறு வழி இல்லாமல் நீங்கள் எதிர்க்கிறீங்க. நிதிஷ்குமாரும் எதிர்க்கிறாரு, கூட்டணி கட்சியான சிராக் பஸ்வானும் எதிர்க்கிறாங்க, கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி முதலமைச்சராகவே இருக்கிற ஷிண்டே பல்வேறு விஷயங்களை எதிர்க்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தனிப்பட்ட உங்களுடைய சுயமரியாதை உணர்விலிருந்து எதிர்க்கிறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு வருகின்ற புறவைய அழுத்தத்தில் இருந்தாவது எதிர்க்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டீங்க. இப்போ சூப்பரான ஒரு கிளைமேக்ஸ் வந்திருக்கு. தயவு செய்து இதில் நீங்கள் ஹீரோயிசம்லாம் காட்ட வேணாம் சார், மக்கள் நலனுடன் செயல்படுங்க. இந்த இதை இந்த மாதிரி மாநிலங்களுக்கு மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டால் அந்த பணத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு டெல்லிக்கு இருக்குது, ஒன்றிய அரசுக்கு இருக்குது. இதை தேசிய பேரிடராக அறிவித்து அந்த தொகையை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு தயவு செய்து கேளுங்க. அப்போ பிரதமர் மோடி என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இதை மட்டும் அவர் வழங்கி விட்டார் என்றால் அப்போ வெறுமனே ஆட்சிக்கு மட்டும்தான், அதிகாரத்தை காப்பாற்ற மட்டும்தான் நிதி தானே ஒழிய எந்த மாநிலங்கள் மீதும் எங்களுக்கு பரிவு பணிவு கிடையாது, பாசம்லாம் கிடையாது, ஒரு நேர்மை அறம் தர்க்கம் கிடையாது என்பது ஓப்பனாக தெரியும். ஏன்னா நாற்காலி ஆடிரும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறேன். இதுலேயும் பாருங்க, ஆந்திராவுக்கு கொடுத்துட்டு telanganaவுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது. telanganaலையும் புயல் மழை வெள்ளம் பாதிப்பு வந்திருக்கு, அப்போ அங்கேயும் கொடுக்கணும். நீங்கள் அங்கே பாஜக அரசா இல்லையான்னு நீங்கள் பார்த்து கொடுக்காம இருக்கக்கூடாது, அங்கேயும் கொடுக்கணும். உங்கள் கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய ஆந்திராக்கும் கொடுக்கணும். இப்படி நீங்கள் இரண்டுக்கும் கொடுத்ததுக்கு பிறகு ஒழுங்காக தமிழ்நாட்டுக்கும் நான் கேட்ட அந்த இருபத்தோராயிரம் கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நிதியை கொடுக்கணும். மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்து ஆகணும். ஆந்திரா தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனால் உங்களுக்கு தான் சிக்கல். இப்போ இப்போ நீங்கள் இதை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, இது மிகப்பெரிய பிரளயமாக வெடிக்கும். இந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்தும் இதை சுதாரித்துக் கொள்ளும். ஏனால் இந்தி பேசாத மாநிலங்கள், பாஜக ஆளாத மாநிலங்களில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விடாதா? கர்நாடகாவில் ஆபரேஷன் தாமரை மூலமாக சித்தராமையாவை கவிழ்த்து விட முடியாதா? சித்தராமையா வெர்சஸ் சிவகுமாருக்கு இடையே சண்டையை மூட்டி விட்டு எப்படியாவது சில எம்எல்ஏக்களை ஏற்கனவே வாங்கினீங்களே, போன முறை வந்து இந்த தேவகவுடா காங்கிரஸ் ஆட்சி வந்தப்போ சில எம்எல்ஏக்களை வாங்கி பாஜக தலைமையில் ஆட்சி அமைச்சிங்களே, அதே மாதிரி முயற்சி இப்போ நீங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. கவர்னரை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சித்தராமையா மீது கேஸ் அழுத்தம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சிவகுமாரை தூண்டி விட்டு பண்ணுறீங்கிற மாதிரி என்னென்னமோ செய்திகளாக வருது. ஆப்ரேஷன் லோட்டஸுக்கு கர்நாடகா தயாராகுது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் பாஜக ஆளாத மாநிலங்களெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் மீதான வன்கொடுமையெல்லாம் அந்த மாநிலத்தில் தான் நிறையா நடக்குதுங்கிற மாதிரியான பிம்பங்களையும் நீங்கள் உருவாக்கக்கூடிய வேலைகள் அது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு சார். இப்போ நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிக்கு மாநிலமான ஆந்திராக்கு தேசிய பேரிடராக அறிவிப்பீங்களா? தேசிய பேரிடராக இதையெல்லாம் அறிவிக்க முடியாதுன்னு முன் உதாரணமாக தமிழ்நாட்டுக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருக்கீங்க, இதே மழை வெள்ளம் தான் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு, இப்போ ஆந்திராவுக்கு வந்துச்சு, இப்போ ஆந்திராவுக்கு மட்டும் ஒதுக்க போறீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு ஒரு துரோகம் வெற்றி பெறாது, ஒரு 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 மோசமான விஷயங்கிறது ரொம்ப நாளைக்கு நிலைத்து நிற்காது என்பதற்கு ஒரு உதாரணம். இப்போ மாட்டிக்கிட்டீங்களே, தமிழ்நாடு தத்தளித்த போது எக்களித்தவர்கள் இன்று ஆந்திரா தத்தளிக்கும் போது நீங்களே திரு திருன்னு முழிக்கிறீங்க.
இப்போ உங்களுக்கு கொடுக்கவும் கூடாது. உண்மையில் நீங்கள் தெலுங்கர்கள் மீது பாசம் கொண்டு, telangana ஆந்திரா மக்கள் மீது பாசம் கொண்டு நீங்கள் கண்டிப்பாக தரமாட்டீங்க. நமது மாநிலம், நமது இந்திய தேசத்தின் ஒரு பகுதி, நாம் இவர்களுக்கும் சேர்த்து தான் பிரதமர், அந்த உணர்வோடு நீங்கள் செய்வீங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது. ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் இருந்தால்தான் நீங்கள் செய்யணும். அப்போ அந்த அரசியல் ஆதாயம்ங்கிறது உங்கள் கிட்டத்தட்ட உங்கள் ஆட்சியினுடைய அந்த பாஜக கூட்டணி அரசினுடைய கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு நாயுடு இருக்கிறார். இதுவரையும் அவர் சும்மா இருந்ததெல்லாம் ஓகே, இதில் அவர் சும்மா இருந்தார்னா அப்புறம் அங்கே அவருக்கு அரசுக்கு மரியாதை இருக்காது. பவன் கல்யாணே மிரட்ட ஆரம்பிச்சிடலாம். பவன் கல்யாண் பாஜக பயன்படுத்திக்கிட்டு இருக்குன்னு ஒரு தகவல் வருது. பட் இன்னைக்கு ம மக்கள் மத்தியில் அவங்களாம் ஹீரோக்கெல்லாம் உருவானவங்க. புயல் வெள்ளம் வந்தப்போ மத்திய அரசை கேட்க தெரியல, ஆனால் கூட்டணி அரசுல வேற நீ அங்கே வைக்கிற, எதிர்கட்சியாக இருந்தாவது பரவாயில்ல, கூட்டணி அரசுல அங்கே வைக்கிற, நீ கவுத்து விட்டா அவன் காலை வாரி கீழே விழுந்துருவான், இந்த நிலையில் கூட நீ வாய் மூடிதான் இருப்பியா அப்படின்னு தெலுங்கர்கள் கேட்பாங்க இல்லையா? ஆந்திராவில் உள்ளவன் கொஞ்சமாக சூடு சொரணை இல்லாமலா இருக்க போறாங்க, அதுவும் தென்னிந்தியாவை சேர்ந்தவன். ஸோ தென்னிந்தியாவிற்கு நீங்கள் நிதியை கொடுக்கணும். ஏன்னா பொதுவாகவே தென்னிந்தியா இந்தி பேசாத மாநிலங்கள், பாஜக ஆளாத மாநிலங்கள், இது மூன்றையும் பாஜக தள்ளி வைத்து தான் பார்க்கும். அந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்கோ கேரளாவுக்கோ ஆந்திராவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஏதாவது வந்தால் நீங்கள் முதல்ல செய்யணும்னு தோணாது உங்களுக்கு. உங்களுக்கு ஹிந்தி பெல்ட்டில் வரக்கூடிய பாசம் இந்த மாதிரியான சவுத்துக்கு வராது. அது கடந்த காலத்தில் டெல்லி டெல்லியினுடைய கேரக்டராகவே அது இருக்குது. இப்போ இந்த நிலையில் உங்கள் பார்வையில் அது தென்னிந்தியா, ஆனால் வேறு வழியே இல்லாமல் உங்கள் கூட்டணி கட்சி இப்போ நீங்கள் கொடுக்க போகிறீங்களா இல்லையா? இப்போ கொடுக்க போறீங்கன்னா அப்போ இதையெல்லாம் பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொன்ன அந்த மரபுங்கிறது பொய். அப்போ தமிழர்களை வஞ்சிக்க நிர்மலா சீதாராமன் சொல்லிச்சு அப்படிங்கிற விஷயத்தில் வசமுகமாக நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க. ஒரு நிதியமைச்சரே சொல்லியிருக்காங்க சார், வேற யாரும் சொல்லலை, யாரோ ஒரு கவுன்சிலர் சொல்லலை, ஏதோ வட்டத்தலைவர் சொல்லலை, இந்தியாவினுடைய நிதியமைச்சர் சொன்ன வார்த்தை, இந்த மழை வெள்ளத்தெல்லாம் தேசிய பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாது அப்படின்னீங்க. தமிழ்நாட்டுக்கு வருதா புயல் வந்தாலும் அதுதான், கஜா புயல் வந்தாலும் அதுதான், ஒக்கி புயலில் மீனவர்கள் காணாமல் போனாலும் அதுதான். எதுவுமே நீங்கள் வந்து தமிழர்கள் விஷயத்தில் கண்டுக்க மாட்டீங்க, கேட்ட நிதியை ஒதுக்க மாட்டீங்க, காணா போனானா தேட மாட்டீங்க, மீனவர்கள் செத்து போனால் கண்டுக்க வருதில்ல. தமிழ்நாட்டு மீனவர்கள் செத்து போனான்னு உட்காந்து வட இந்தியாவில் வந்து டிபேட்டில் உட்காந்து பேசுவீங்களே, ஏன் அவன் இந்திய மீனவன் இல்லையா? ராமேஸ்வரத்தில் பிறந்தவன் இந்தியன் கிடையாதா? தமிழ்நாட்டு மீனவரான் அவன். அப்போ சரி, அந்த ராமேஸ்வரம் மீனவனுடைய வரியை மட்டும் வாங்கிக்கிறீங்க, டேக்ஸு. அவன் கடல் வளத்தில் செலவு அந்நிய செலாவணி உங்களுக்கு எவ்வளோ சார் தரான்? அவன் பிடிச்சு தர மீனில் எவ்வளோ சார் இந்தியா ச சம்பாதிக்குது? தமிழ்நாட்டில் இருக்க தமிழனும் கேரளாக்காரனும் போய் குவைத்துலேயும் கத்தார்லேயும் பஹ்ரைன்லையும் உழைக்கிற பணம் அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு எவ்வளோ சார் வருது? உங்கள் வட இந்தியாவிலேருந்து எவ்வளோ அந்நிய செலாவணி வருது? தமிழ்நாட்டுக்காரன் எவ்வளோ அந்நிய செலாவணி தரான்? இங்கே மன்னார்குடியில் பிறந்தவன், மல்லாங்கனரில் இருக்கிறவன், அருப்புக்கோட்டைக்காரன், காரியாபட்டிக்காரன், கருமாத்தூர்காரன், இவனுடைய உழைப்பு ரத்தம் தானே சார் இந்தியாவை உருவாக்கியிருக்கு. இந்த தமிழனை தமிழர்களை தவிர்த்து விட்டு இந்தியாவில் எவ்வளோ பேரை இந்த அளவுக்கு வரியை தராங்க, உழைப்பை தராங்க, உற்பத்தியை தராங்க, கல்வி அறிவை தராங்க, இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள் பார்த்து மெச்சுக்கிற இடத்தில் தமிழ்நாடு தானே சார் இருக்கு. இந்த தமிழ்நாடு இந்தியாக்குள்ள தானே இருக்கு, அது இந்தியாவுக்கு தானே பெருமை. தமிழனை இட்டு வரி வேணும், தமிழனை இட்டு பணம் வேணும், தமிழனை இட்டு பெருமை வேணும், தமிழனை இட்டு உற்பத்தி பொருட்கள் வேணும், தமிழனை இட்டு முதலீட்டாளர்கள் வேணும், தமிழர்களை வச்சு இவ்வளவு வேணும். ஆனால் தமிழர்களுக்கு மழை வெள்ளம் வந்தால் ஒத்த பைசா கிடையாது. இதெல்லாம் நாங்கள் டிசாஸ்டராக அறிவிக்கிற பழக்க வழக்கம் எங்களிடம் கிடையாதுங்கிறீங்க. இதே டோனில் இப்போ சந்திரபாபு நாயுடுட்ட இதையெல்லாம் டிசாஸ்டராக அறிவிக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக நாயுடு இந்த விஷயத்தில் அவர் வேடிக்கை பார்க்க மாட்டார். அவரை வேடிக்கை பார்க்க தெலுங்கர்கள் விட மாட்டாங்க. அங்கு உள்ள எதிர்க்கட்சிகள் விடாது, அங்கு உள்ள காங்கிரஸ் விடாது. ஸோ ரொம்ப கிடுக்குப்பிடியில் நீங்கள் மாட்டியிருக்கீங்க. தத்தளிப்பது என்னமோ ஆந்திரா தான், ஆனால் சிக்கி கொண்டது மோடி தான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏனென்றால் இந்த வார்த்தை தான் உள்ளத்தில் அவங்க முன்னாள் சிஎம் ஆந்திரா சிஎம் நடிச்சிருப்பாரு, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பதுங்கிற மாதிரி. வஞ்சகம் யார் செய்தார்கள்? நீங்கள் நீங்கள் வந்து தமிழர்களுக்கு வஞ்சகம் செஞ்சீங்க, ஆந்திராவில் மாட்டிக்கிட்டீங்கல்ல. தமிழனுக்கு துரோகம் செஞ்சீங்க சார், தமிழனை பாடாப்படுத்துனீங்க, ஆனால் தெலுங்கர்கள்ட்ட மாட்டிக்கிட்டீங்களே. இங்கே சொன்னால் அதே டைலாக் அங்கே விட முடியாதே. சரி, அவங்க அப்படி கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற வழி இல்லை, ஆட்சியை காப்பாத்தன்னு. நல்ல விஷயம், கொடுங்க, தெலுங்கர்களுக்கு கொடுங்க, telangana மக்களுக்கும் கொடுங்க. அதே மாதிரி தமிழனுக்கு இப்போ நீங்கள் கொடுக்கணும். இதே பாதிப்பு கேரளா வந்தால் கேரளாவுக்கும் நீங்கள் கொடுக்கணும். அதுதான் சார் சரி, அதுதானே உண்மை. வயநாட்டில் பாதித்தாலும், தூத்துக்குடி பாதித்தாலும், ஆந்திரா பாதித்தாலும் எல்லாருக்கும் பாதிப்புலேருந்து மீளணும்னு நினைக்கிறவன் தான் தமிழன், தமிழ்நாட்டுக்காரன் தான். உங்களுக்கு எந்த மாநிலத்தில் பாதிப்பு வந்தாலும் உடனடியாக பண உதவி, பொருள் உதவி அல்லது ஹியூமனாக போய் அங்கே உதவி செய்வது வந்து தமிழனுக்கு வந்து இயல்பாகவே இருக்கும். அது குஜராத் பூகம்பத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம், கார்கிலுக்கு அதிகம் யார் நிதி கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். இந்தியா சீனா போர் நடந்தப்ப பிரிவினவாத கட்சின்னு சொல்கிற திமுகவினுடைய சட்டமன்ற ஒரு திமுகவினுடைய முக்கிய உறுப்பினராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் அதிக நிதி கொடுத்தாரு. நேருவே பாராட்டி லெட்டர் போட்டிருக்காரு, இன்னும் அந்த லெட்டர் வந்து பாதுகாப்பாக இருக்குது. ஸோ எந்த பிரிவினவாத கட்சி திமுக பிரிவினவாதம் பிரிவினவாதம் நீங்களோ அந்த கட்சியில் உள்ள முக்கிய உறுப்பினர், அப்போ அவர் எம்என்சி நினைக்கிறேன், சட்டமேலவை உறுப்பினர் நினைக்கிறேன், அந்த எம்ஜிஆர் தான் அதிக நிதி கொடுத்தாரு. சிவாஜி கணேசன் தான் அதிக நிதி கொடுத்தாரு சீனாக்கு. மனைவியினுடைய தாலியெல்லாம் எடுத்து விற்று கொடுத்தவர் வந்து சிவாஜி கணேசன். அப்போ தமிழ்நாட்டுக்காரன் எத்தனை பேர் சார் இந்தியாங்கிற அமைப்புக்காக, இந்திய தேசியத்துக்காக, இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் என்ற போது அதிகம் கொடுத்ததெல்லாம் தமிழ் சினிமா நடிகர்கள், தமிழர்கள், இங்குள்ள உழைக்கும் தோழர்கள், மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள். எத்தனை பேர் இங்கே பணம் கொடுத்து அடுத்த மாநிலத்தையும் மக்களையும் காப்பாற்றுறான். டெல்லிக்கு ஒரு பிரச்சனை துடிக்கிறான், குஜராத்துக்கு ஒரு பிரச்சனை துடிக்கிறான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் தமிழை சாகட்டும், திருச்சிக்காரன் தானே, தோவாளக்காரன் தானே, உனக்கு வெள்ளம் வந்தால் என்ன, புயல் வந்தால் என்ன, சுனாமி வந்தால் என்ன, கஜா புயல் வந்தால் என்ன, நீல் நீல்ஸ் புயல், என்ன புயல் வந்தாலும் டெல்லி கண்டுக்கிறது இல்லை. அதுவும் இந்த பாஜக அரசு அமைந்ததிலிருந்து தமிழ்நாட்டிற்கு எந்த பேரிடர் நிதி நீங்கள் கொடுத்ததில்லை. கொடுத்து கொண்டிருந்த கல்விக்காக மாநிலங்களுக்காக கொடுத்து கொண்டதையும் புதிய கல்விக் கொள்கையை ஒப்புக்கொள் என்று மிரட்டல் விதமாக நிதியை நிப்பாட்டுறீங்க.
எங்கள் மெட்ரோவுக்கு நீங்கள் ஒப்புக்கொண்டு நீங்கள் மாநிலத்தில் ஒரு பங்கு சென்ட்ரலில் ஒரு பங்குன்னு சொன்னால் அந்த மத்திய அரசு பணியை கொடுக்காம நீங்கள் மாநில அளவிலே பண்ணிக்கோங்கன்ட்டு ஆயிரம் ரூபா நிதி கொடுக்குறீங்க. அப்போ எந்த வகையில் தமிழர்களை நீங்கள் வந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. இப்போது அரசியல் காரணங்களுக்காக வேறு வழி இல்லாமல் பாதிக்கப்படுகிற தெலுங்கர்கள் மீதாது அந்த நிதியை அவர்களை கேட்கின்ற பேரிடராக நீங்கள் அறிவிக்கணும். அந்த பேரிடராக அறிவிச்சிட்டிங்கன்னா அது ஒரு முன்னுதாரணம் ஆயிரும். அடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கொடுக்கணும், இப்போ இதுவரை கொடுக்காத நிதியும் கொடுக்கணும். இல்லைன்னா வழக்கு தொடுக்கணும், வழக்கு தொடுக்கணும். தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு தேசிய பேரிடராக அறிவிச்சிருக்காங்க. அரசியல் காரணங்களுக்காக, தன்னுடைய நாற்காலியை தக்க வைப்பதற்காக. இதை காரணம் காட்டியே தமிழ்நாடு கேட்கணும், கேரளாவில் கேட்கணும், தேசிய பேரிடராக நீங்கள் எல்லாவற்றையும் அறிவித்து விட்டு எங்கள் தூத்துக்குடிக்காரனுக்கும் நியாயம் செய்யணும்னு கேட்போம், பார்ப்போம். ஆனால் இந்த நிர்பந்தம்ங்கிறது அவர்கள், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது நம்மை போன்றவர்கள் நிர்பந்தத்தால் நடக்கும். எதிர்க்கட்சிகள், ஜனநாயக சக்திகள், ஒட்டுமொத்தமாக ஒரு மானுட சமூகத்தை நேசிக்கக்கூடிய மானுட சிந்தனையாளர்கள், ஊடகவியலாளர்கள், ஜனநாயக சிந்தனையாளர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த மாநில சுயாட்சிக்கான குரலை நம்ம எழுப்பிக் கொண்டே இருக்கணும். நமது மாநிலமோ அண்டை மாநிலமோ மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கான நிதி வந்தே ஆகணும். அதில் இவர்கள் ஒரு பாரபட்சம் காட்டுகிறார்கள், ஒரு துரோகம் செய்கிறார்கள், ஓட்டு போடாத மாநிலங்களை ப பழிவாங்கிறார்கள் என்பதையும் நம்ம அம்பலப்படுத்தக்கூடிய வாய்ப்பு. எனக்கு தெரிஞ்சு மோடி இதில் சிக்கி இருக்கிறார், பாஜக சிக்கி இருக்கிறது. இது ஒரு தேசிய கட்சி, அகண்ட பாரத கட்சி, நாங்கள் இந்துவை நேசிக்கிறோம், இந்து ராஷ்டிராவை நேசிப்போம் என்பது உண்மையாக இருந்தால் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களை நீங்கள் காப்பாற்றுவதற்கு நிதியை நீங்கள் உடனே தேசிய பேரிடராக அறிவித்து தான் ஆகணும். தேசிய பேரிடராக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி சம்பவத்தை நீங்கள் அறிவித்து தான் ஆகணும். இனிமேல் வரப்போகிற காலத்திலையும் அதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதற்கு ஒரு தொடக்கமாக, முன்னோட்டமாக இந்த ஆந்திரா வெள்ளத்தை நான் பார்க்கிறேன். தத்தளிக்கிற மக்கள் அனைவரும் முழுமையாக பழைய இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு நான் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நம்ம ஜீவா டுடே கேட்டுக்குது. அவர்களுக்கான நிதியும் ஒழுங்காக போய் சேரணும். அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிந்து கொண்டு இந்த அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஜீவா டுடே இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்குது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், கல்வி, சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.